நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு மரணத்தை குறித்து எந்த அச்சமும் இல்லை. இறைவனிடத்தில் கிடைக்கும் சொர்க்கம்தான் இலக்கு. மரண தருவாயில் மருத்துவமனையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தற்போது குணமாகி இறை கடமைகளை செய்து வரும் 85 வயது சகோதரி புது வாழ்க்கை வாழுவதாக தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து நாட்டில் பிராமாண்டோ பகுதியில் வசித்து வந்தவர் 85 வயது நிறைந்த மரியம் கிறிஸ்துவ மதத்தில் இருந்தவர். திடீரென சில மாதங்களுக்கு முன்னர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கணவன் மறைந்து சில வருடங்கள் ஆகின்றது. குழந்தைகளும் இல்லை. பணிப்பெண் மட்டும் அவர்கள் இல்லத்தில் இருக்கின்றார். சொத்து அதிகம் இருப்பதால் பராமரிப்பு ஆட்கள் இருந்துள்ளார்கள். அப்போது மருத்துவர்கள் அவரது பணியாட்களிடத்தில், மரியம் அவர்களுக்கு வயதாகிவிட்டது, அதனால் மூச்சு திணறல் உள்ளது, உயிர் பிழைக்க வாய்ப்பு இல்லை. அவரது பணம் அதிகம் இருப்பதால் அவர் உயிரோடு இருக்கும் சில நாட்களுக்கு மருத்துவம் செய்யலாம் என கூறி அவருக்கு மேலோட்டமாக சிகிச்சை கொடுத்து அவருக்கு muslim மருத்துவ பணி ஆளொருவரை நியமித்துள்ளனர். அந்த மருத்துவ பணிப்பெண் சகோதரி தினமும் மரியம் அவர்களை கவனித்து இடையே மரியம் அவர்கள் ரெஸ்ட் எடுக்கும் நேரத்தில் இந்த சகோதரி திருக்குர்ஆன் படிப்பார். அப்போது மரியம் அவர்கள் ஒரு நாள் அந்த muslim சகோதரியிடத்தில், உங்கள் இஸ்லாத்தில் மரணத்தை குறித்து என்ன சொல்லுகின்றது என்று கேட்கும்போது, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த உலகம் வெறும் சோதனை களம்தான். மரணத்திற்கு பின்னர் மறுமையில் இறைவன் மிக பெரிய வாழ்க்கை வைத்துள்ளான். அதுதான் முஸ்லிம்களுக்கு இலக்கு என்று கூறியுள்ளார். இதற்கு இடையில் திருக்குரானை வாங்கி சில நேரங்களில் மரியம் அவர்கள் படித்துள்ளார். ஒரு நாள் மூச்சு திணறல் அதிகமாகியுள்ளது. அப்போது மருத்துவர்கள் மருத்துவ சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கும் போது வயதான மரியம் அவர்கள் அந்த muslim பணிப்பெண்ணை வரச் சொல்லி மருத்துவர்களிடத்தில் கூறியுள்ளார். அவர் வந்தவுடனே தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். அந்த பெண் மரணத்தை கண்டு அஞ்சிய நிலையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது பயந்ததை போல ஆகிவிடும் என கூறியுள்ளார். இறைவன் தன்னை மன்னித்து விடுவார், எனக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறி சத்திய கலிமாவை சொல்லியுள்ளார். மருத்துவர்கள் சிகிச்சை இன்னொரு பக்கம், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட புத்துணர்ச்சியில் மரியம் நலமாகி உடல்நிலை சீராகி குணமடைந்துள்ளார். அல்ஹம்துலில்லா. தற்போது 85 வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரமலான் நேரத்தில் நோன்பு வைத்து தொழுது ஆரோக்கியமாக வாழ்வதாகவும், தான் புதிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுள்ளேன், இப்போது எனக்கு மரணத்தை குறித்து எந்த அச்சமும் இல்லை, இறைவனிடத்தில் கிடைக்கும் சொர்க்கம்தான் எனது இலக்கு என கூறியுள்ளார். இதனை இங்கிலாந்து இஸ்லாமிக் அப்சாட் என்ற வலைத்தள நிறுவனம் அந்த மூதாட்டியை வாழ்க்கை குறித்து அறிந்த பேட்டி எடுத்து பதிவு செய்துள்ளனர். நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகளில் இருந்த போதிலும் சரியே, இந்த திருக்குரான் வசனத்தில் மரணம் குறித்து தெளிவாக இறைவன் கூறுகின்றான். திருக்குரான் வசனத்தில் இன்னொரு இடத்தில் மரணத்தைக் கண்டு அஞ்சிய நிலையில் பாவ மன்னிப்பு தேடி அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் இறை நிராகரிக்கப்பட்டவர்களாக மரணிப்பதாக allah கூறுகின்றான். ஆனாலும் நீயத் என்பதற்குத்தான் கூலி. இந்த சகோதரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் கொண்டுள்ளார். மரணம் குறித்து அச்சப்படவில்லை. இறைவனும் அவருக்கான வாழ்க்கை என்பதை நீடித்து மரண நேரம் அது இல்லை, தான் நாடியோருக்கு islam கிடைக்கின்றது என்பதை உறுதியாக்கின்றது. இதில் நமக்கான படிப்பினைகள் பெற்றிருக்கும் காலங்களில் இறை கடமைகளை செய்து ஈமானை வலுப்படுத்துவோம் இன்ஷா allah.